உண்மையா சொல்ல போனாக்கா உங்களுடைய வாழ்க்கையை மாற்ற வந்த ஒரு தீபாவளி ஐப்பசி மாசம் எல்லாத்தையும் விட குருவின் அதிசார பயிற்சி உங்களுக்கு அடுத்த இரண்டு மூன்று மாதங்களுக்கு தீபாவளி முதல் உங்களுடைய அதிர்ஷ்டம் யாருமே தடுக்க முடியாத உங்க வளர்ச்சி ஆரம்பிக்க போதுங்க அவங்க குரு கொடுக்க யாராலையுமே தடுக்க முடியாது நம்மள படைத்த கடவுளாலையும் தடுக்க முடியாது ஏன்னாக்கா குரு பகவான் அவருடைய கடமையை கதை கச்சிதமா பார்வை வரும்போதும் சரி காணபலம் வரும்போதும் சரி அட்டகாசமா அள்ளி கொடுத்துருவாரு அதற்கேற்ப அவர் உங்களுடைய ராசிக்கு நல்ல விஷயங்களை அள்ளி தரும் பக்கவான பொசிஷன்ல வந்துட்டாரு அது பணமாயிருக்கட்டும் பாசமாயிருக்கட்டும் திருமணமாயிருக்கட்டும் வேலையாயிருக்கட்டும் தொழில் வருமானம் கடன் தொல்லை தீருவது மாமனார் மாமியார் பிரச்சனைகள் தீருவது உடல் நலன் நல்லா சுகமா இருக்கிறது இல்லற சுகம் பெறுவது இடம் மனை நிலம் வண்டி வாகனம் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை நல்ல நண்பர்கள் சேர்க்கை தொழில் கூட்டாளி அதாவது இந்த பிசினஸ் பார்ட்னஸ் பக்கவா கிடைக்கும்

சீராக்குறதுல நிறைய வாடிக்கையாளர்களை புடிச்சு இழுக்கிறதுல பெயர் புகழ் அந்தஸ்து வாங்குறதுல இறங்கி வேலை செஞ்சு உங்களுக்கு வெற்றியை கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் எதிர்பார்த்த பல விஷயங்கள் நடக்குங்க அதுல ஒரு முக்கியமான விஷயம் பொருளாதாரம் நிதி நிலைமை தொழில முன்னேற்றம் பண வருமானம் அப்படின்னு சொல்லலாங்க வணக்கம் என் நண்பனையர்களே நான் உங்க சிதம்பரம் யுவராஜா பேசுறேன் எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருக்கீங்களா உடைய வாழ்க்கையில நீங்கள் எதிர்பார்த்த பல விஷயங்கள் உங்களுக்கு நடக்கணும் எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கலையோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும்

ஒன்பதாவது இடத்துக்கு போறாருங்க அதிசயமா ஒன்பதுல குரு சொல்லவாங்க வேணும் ஒரு மனிதனுக்கு ஜாதகத்தின் அடிப்படையில ஜோசியத்தின் அடிப்படையில குரு பகவான் ஒன்பதாவது இடத்துல இருக்கிறது அவருடைய ஐந்தாவது பார்வையாக ராசிய பார்க்கறது அப்படின்றதுதான் விசேஷம் அப்பேற்பட்ட விசேஷம் அதிசயம் அற்புதம் உங்களுடைய வாழ்க்கையில இந்த அக்டோபர் மாச பிற்பகுதியில சில காலம் நடக்க போது அது நவம்பர் வரைக்கும் டிசம்பர் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதை விட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாசம் நடக்க போற குரு பெயர்ச்சியில இருந்து அற்புதமான பலன்களை தொடர்ந்து முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாட்களுக்கு பெற போறீங்க

சைட்ல தான் இருக்காங்க வேற என்னங்க வேணும் ரிச்சகராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய உறவால ஒரு புதிய வேலையால உங்களுடைய வாழ்க்கை பயணமே மாறும் சூரிய வெளிச்சத்தையே பார்க்காத ஒரு நாடு எப்படி இருக்கும் அந்த மாதிரி தாங்க இருந்துச்சு உங்களுக்கு கடந்த காலகட்டம் அது எல்லாமே மாற போது உங்களுக்கான விடியோ காலம் பிறக்க போது அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்துல நீங்க அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது எதிர்பார்க்கறீங்க அரசாங்கத்துக்கிட்ட லோனுக்காக வெயிட் பண்றீங்க ப்ராஜெக்ட்டுக்காக அப்ரூவல்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க மானியத்துக்காக வெயிட் பண்றீங்க அரசாங்க சலுகைகளுக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கு

மேல குரு பகவானுடைய பார்வை படுறது உங்களுக்கு விசேஷம் அதை விட பஞ்சமஸ்தானத்தில் இருக்க சனி பகவான் மேல குரு பகவானுடைய ஒன்பதாவது பார்வையை செலுத்துறாரு இதன் மூலமா சனி பகவானுடைய துணையால நீங்க நல்லா வேலை செஞ்சு சுறுசுறுப்பா எடுத்த காரியத்தை கரகச்சிதமா முடிச்சு அதன் மூலம் நல்ல பெயர் புகழ் அந்தஸ்து செல்வாக்கு செல்வாக்க பெற்று லாபத்தை பெற்று அந்த லாபம் மூலியமா பணத்தை பல திருப்பி எடுப்பீங்க கிட்டத்தட்ட குரு பகவான் ஒரு மூணு மாசம் உங்களுக்கு நல்லது செய்வார் சொல்லலாம் அதை பத்தின வீடியோ நான் சீக்கிரமா தரேன் முடிஞ்ச வரைக்கும் இதை நல்லா

முக்கியமா விருச்சக ராசிக்காரங்க எல்லாரும் நீர் ராசி பூஜைய ரெகுலரா ஃபாலோ பண்ணிக்கிட்டே வாங்க உண்மையாலுமே நீர் ராசி பூஜையை செய்றவங்க பத்து வருஷம் கழிச்சு பதினஞ்சு வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்திருக்கு நாற்பது வயசு ஆயிடுச்சு இப்பதான் திருமணம் ஆயிருக்கு வேலையா இல்லாம இருந்தாங்க இன்னைக்கு கை நிறைய சம்பளம் ரெண்டு லட்சத்துக்கு மேல ஒரு மாசத்துக்கு நான் சம்பாதிக்கிறேன் வெளிநாட்டுக்கு போறதுக்கு நான் யோகம் இப்ப வந்திருக்கேன் நான் வெளிநாட்டுக்கு போக போறேன் வெளிநாட்டுக்கு போயிட்டேன் கிரீன் கார்டு வாங்கிட்டேன் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட போன் பண்ணி சொல்லியிருக்கேன் அந்த நீர் ராசி பூஜை உங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பூஜை அப்படின்னு சொல்லி பஞ்சபூதத்துல நீர் அந்த நீர் தான் உங்களுக்கான டைரக்ட் கடவுள் அதை பத்தின நம்ம சேனல்ல இருக்கு இது வரைக்கும் நம்ம யாரும் பார்க்கல அப்படின்னாக்கா நம்ம சேனல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீர் ராசி பூஜை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ இருக்கு அதை பாருங்க நம்ம சேனலுக்குள்ள பத்து பைசா செலவு பாசிட்டிவ் எனர்ஜி நீங்க வளர்த்துக்கு பொதுவாக ஒரு சேராசிக்காரர்களை பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம் அவங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களும் நடக்கும் ஆனா எந்த விஷயம் நடக்கலையோ அதுல மட்டும் தான் இவங்களுடைய நாட்டம் இருக்கு வேலை நல்லா போயிட்டு இருக்கும் வருமானம் நல்லா வந்துட்டு இருக்கும் போதே ஒருவேளை இந்த வேலையில ஏதாவது பிரச்சனை வந்துருமோ நம்ம வேலைய விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னாக்க என்ன பண்றது அப்படின்னு சொல்லிட்டு நெகட்டிவ் தாட்ஸ் நிறைய வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இவங்களுடைய மனநிலையில நிறைய பாதிப்புகள் இருக்கும் காரணம் என்ன

சரி படிக்கிற இடத்துலயா இருந்தாலும் சரி இவங்க ஓடி ஓடி போய் ஹெல்ப் செய்வாங்க உதவி செய்வாங்க ஆனா இவங்களுக்கு ஒரு பிரச்சனை யாராவது கூட வந்து நிக்கணும் பணம் தேவைப்படுது யாராவது கொடுத்து உதவி செய்யணும் அப்படின்னாக்கா அவங்க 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 வேலையை பார்ப்பாங்க இவங்க மட்டும் ஏத்தி விட்ட ஏனி போல அதே இடத்துல நிப்பாங்க உதவி செய்யறதுக்கு ஒரு ஆள் கூட இல்லைன்னு நிறைய பேர் சொல்லி நானும் நிறைய பேரை பார்த்திருக்கேன் உண்மையாலுமே சொல்றாங்க நீங்க யாரையுமே எந்த காலகட்டத்திலயுமே டிபெண்ட் பண்ணி இருக்காதீங்க அண்ணன் செய்வான் சொந்தக்காரங்க செய்வாங்க அப்படின்னு நினைக்காது உங்களுக்கான பேக்கப் நீங்க சேர்த்து வச்சுக்கோங்க நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ஸ்தான பலம் பார்வை பலம் பரிவர்த்தனை பலம் இணைவு உங்க ராசிக்கான பொசிஷன் எப்படின்னு சொல்லிட்டு அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் அதிமுக்கியமான இடங்கள்ல இருக்கிறது அதிமுக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இல்லற சுகம் தேவையான பாசம் அன்பு அரவணைப்பு கிடைக்கிறது செய்யும் தொழில நிறைய வாடிக்கையாளர்களை அட்ராக்ட் பண்றது பிடிச்சி இழுக்கிறது லாபத்தை பிடிச்சி இழுக்கிறது சுகமா வாழறது லக்ஸரியா வாழறது காரு பங்களா வண்டி வாகனம் சொல்லிட்டு சூப்பரா தூல அட்டகாசமா வாழறது இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்புகள் நைன்டி இருக்குங்க ஆண்டியா இருக்கிறவங்க கூட அரசனாகும் காலகட்டமா இந்த மாசம் அமையுங்க உங்ககிட்ட எதுவுமே இல்ல ஒரு நல்ல வேலை இல்ல வருமானமே இல்லாம இருக்கீங்க டே டு டே லைஃப் ரன் பண்றதுக்கு அன்றாட கடமைகளையும் வேலையையும் செய்து முடிப்பதற்கே வருமானம் இல்லாம இருக்கிறீங்க அப்படின்னா அந்த நிலை கட்டாயமா மாறும் நம்ம கிட்ட கால் பண்ணி பேசுறவங்க சொல்லுவாங்க வேலை கிடைக்கும் சொல்றீங்க வேலைக்கு இன்டர்வியூ போறதுக்கு கூட என் கையில காசு இல்ல நான் என்ன பண்றதுனே தெரியல நிறைய பேர் சொல்லியிருக்காங்க ஏதாவது முடிஞ்ச உதவிகளை செஞ்சிருக்கும் இந்த காலகட்டம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுங்க முக்கியமா ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையையே புரட்டி போடும் ராஜயோகத்தை அதிமுக்கியமான ராஜ கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்க போது நீங்க எதிர்பார்த்த நான்கு முக்கியமான விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் நடந்தே தீருங்க குரு பகவானுடைய சுப பார்வை உங்க மேல மட்டுமே விழுறதால உங்களுக்கு கூடுதல் சிறப்புங்க வேலை செய்யற இடத்துல உங்களுக்கு தேவையான அங்கீகாரம் கிடைக்கும் வேலையை நீங்க சுறுசுறுப்பா துடி துடிப்பா டப்பு டப்பு முடிச்சு தூக்கி கிடாச்சு போயிட்டே இருப்பீங்க முக்கியமா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கெடுதல் செய்ய வரவங்க கூட நல்லது செய்ய ஆரம்பிச்சு

சூட்சமம் உங்களுக்கு நான் சொல்றேன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு பணத்தை பெருக்கிறதுக்கு முடிஞ்ச வரைக்கும் உங்க வீட்டுல செப்பு பாத்திரத்துல தண்ணீரை வைங்க அதுல நீங்க தண்ணீரை குடிச்சு நான் எதுக்காக செப்பு அப்படின்னு சொல்றேன் அப்படின்னாக்கா உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் பகவான் அவருக்கு உகந்த உலோகம் செப்பு இரண்டாவது நீங்க நீர் ராசி அந்த நீர் தான் உங்களுக்கு கடவுள் இந்த ரெண்டத்தையும் நீங்க யூஸ் பண்ணும்பொழுது உங்களுக்குள்ள பாசிட்டிவ் எனர்ஜி வரும் நீங்களே பாருங்களேன் உங்களுக்கு கிடைக்கிற நிறைய ஐடியாஸ் பாத்ரூம்ல ஃபேஸ் வாஷ் பண்ணும்பொழுது குளிக்கும் போது வந்திருக்கும் இதுக்கான காரணம் என்ன யோசிச்சு பாத்திருக்கீங்களா தண்ணீர் கடவுள் நீங்க யூஸ் பண்ணி பாருங்களேன் புதிய நபரின் வருகையால் நண்பர்களின் வருகையால் அவர்களுடைய அறிவுரையால கொடுக்கிற ஐடியாவால உங்களுடைய தொழிலா இருந்தாலும் சரி வேலையே இருந்தாலும் சரி அடுத்த கட்டத்துக்கு முன்னேறி செல்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு அதே நேரம் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு சொல்லிட்டு தீர ஆலோசித்து அவர்களிடம் பழகுறது உங்களுடைய கையில தான் இருக்கு இல்ல அப்படின்னாக்கா பரவபதத்துல ஏணில ஏறுற மாதிரியே பாம்புல மாட்டி இறங்குறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கு அதனால யார் நல்ல நண்பன் அப்படின்னு தேர்ந்தெடுத்து அவங்க கிட்ட பழகுறது உங்களுடைய வாழ்க்கையை சிறப்பானதோட முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம் இதுவரைக்கும் நீங்க எதுக்காக வெயிட் பண்ணீங்களோ எதிர்பார்த்து ஏமா இருந்தீங்களோ கை கட்டினது வாய் கட்டல அப்படின்ற மாதிரி தட்டி போச்சோ தள்ளி போச்சோ அது எல்லாமே இந்த காலகட்டத்துல நடப்பதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குங்க அதை புடிச்சு இழுத்து உங்க கையில வச்சுக்கிறது உங்களுடைய சாமர்த்தியம் முக்கியமா இது வரைக்கும் உங்களுக்கு தூக்கம் நிறைய வந்திருக்கு ரொம்ப டயர்டா இருந்திருப்பீங்க சின்ன வேலை செஞ்சாலுமே மிக பெரிய மலைய தள்ளி வச்சதுக்கு ஈக்குவலா கை கால் வலி மூட்டு வலி சோர்வு அதிகரிச்சிருக்கும் உடம்பு மட்டும் இல்லைங்க மனசும் உங்களுக்கு சோர்ந்து போய் தான் இருக்கு ஏன்னா ஏகப்பட்ட கஷ்டங்களையும் துரோகங்களையும் தோல்விகளையும் பார்த்துட்டு வந்திருக்கீங்க அதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸேஷன் அப்படினு சொல்லலாம் எல்லாமே நல்லா தான் இருக்கு இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு அப்படினாக்கா உங்களுடைய சுய ஜாதகத்தை பக்கத்துல இருக்கிற ஜோதிடர்களிடம் காமிச்சி விவரத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க தேவைப்பட்ட நம்மளையும் கான்டெக்ட் பண்ணுங்க நானும் ரெடியா இருக்க உங்களுக்கு உதவி செய்வதற்காக உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படினாக்க உங்களுடைய फ्रेंड्सக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளுது வெறும் ஜோதிட நிலையம் இல்லங்க அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி எல்லாம் நல்லது செய்ய முடியும் அப்படினு சொல்லி நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்